உருவம், உயரம், குறைவு பார்க்காமல் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கும் நயந்த பண்பு வேண்டும். உங்கள் ஆடியோ நினைவுபடுத்தியதை சொல்லிவிடுகிறேன். நான் நான் வரும்போது பேசுகிற போது குறுக்கே சொன்னேன், ஜப்பானியர்கள் வணக்கம் சொல்வதற்கும் நன்றி சொல்வதற்கும் என்ன செய்வார்கள்? உடம்பை பாதியாக வளைத்து வணக்கம் சொல்வார்கள். தமிழர்கள் வணக்கம் சொல்வதற்கு என்ன செய்வார்கள்? வணக்கம். அதற்கு என்ன பொருள்? ஏன் அப்படி செய்ய வேண்டும்? அப்படி செய்வதற்கு என்ன அர்த்தம்? ஏன் அப்படி செய்ய வேண்டும்? அரபிகள் பார்த்தால் அரவணைத்துக் கொள்கிறார்கள். அரபியர்கள் பார்த்தால் மூன்று முறை அரவணைத்துக் கொள்கிறார்கள். ஜப்பானியர்கள் இரண்டடி தள்ளி நின்று உடம்பை வளைத்து வணக்கம் சொல்கிறார்கள். ஆனால் தமிழர்கள், வட இந்தியர்கள் பார்த்தால் பார்த்த உடனே வயதில் மூத்தவர்களாக இருந்தால் வந்து காலை தொட்டு வணங்குவார்கள். வயதில் இளையவர்களாக இருந்தால் கட்டிப்பிடித்துக் கொள்வார்கள். வணக்கம் சொல்வதிலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு முறை இருக்கிறது, பண்பு இருக்கிறது, நடைமுறை இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் என்ன சொல்வார்கள்? Hello, good morning. ஐரோப்பியர்களும் ஆங்கிலேயர்களும் அமெரிக்கர்களும் ஹாய், குட் மார்னிங். ஆமா. தமிழர் என்ன செய்வான்? என்ன சொல்லுவான்? தமிழர்கள் என்ன செய்வார்கள்? கை கை இருக்குல்ல எல்லாத்துக்கும். தமிழர்கள் என்ன செய்வார்கள்? ஏன் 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 அப்படி செய்கிறாங்க? எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு பத்து வயசு, நான் படித்த ஒரு சின்ன ஏழை பள்ளிக்கூடம். நான் சொன்னேன், அது ஒரு ஏழை பள்ளிக்கூடம், ஏழை வாத்தியார், ஜோசப் வாத்தியார். நான் படித்த பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் சொன்னார், டேய் ரெண்டு கையையும் கூப்பிட்டு ஒன்னா சேர்த்து வணக்கம்னு ஏன் சொல்றோம்னு தெரியுமா? வணக்கம் சொல்றதுக்கு. டேய் அதான கேட்குறேன், வணக்கம் சொல்றதுக்கு ரெண்டு கையையும் சேர்த்து சொல்றோம், ஏன் அப்படி சொல்றோம்னு தெரியுமா என்று கேட்டார். பத்து வயசு பையனுக்கு என்ன தெரியும்? தெரியல. நான் சொல்லித்தரேன், ஞாபகம் வச்சுக்கோ. இந்த கையில் என்ன பண்றோம்? சாப்பிட்றோம். இந்த கையில் என்ன பண்றோம்? என்ன பண்றோம்? சுத்தம் பண்றோம். ஜோசப் வாத்தியார் சொன்னார், இந்த கையில சாப்பிட்றோம், இந்த கையில சுத்தம் பண்றோம். ஆனா ரெண்டு கையையும் வித்தியாசம் பார்க்காம, ரெண்டு கைக்குள்ளேயும் வேற்றுமை பார்க்காம, உண்ணுகிற கையையும் தூய்மைப்படுத்துகிற கையையும் எப்படி ஒன்றென கருதி நான் சேர்க்கிறேனோ அது போல எனக்கு முன்னே வந்து நிற்கிற உன்னையும் சமமாக மனிதனாக ஜாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், இனம் பார்க்காமல், மொழி பார்க்காமல், நேசம் பார்க்காமல் தமிழன் சமத்துவமாக யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சொன்ன தமிழன் உலகத்திற்கு, உலகத்து மாந்தருக்கு வணக்கம் சொல்லும் முறை என்ன?
இரு கரங்களையும் கூப்பி, இரு கரங்களையும் கூப்பின்னு சொல்றாங்க. இந்த பாருங்க, நான் நான் போக மாட்டேன், அப்படிலாம் நடக்காது. அவன் சொன்னா தான் போவேன். என்ன நான் போகணும்னு விரும்புறதுக்காகவாவது நீங்க சொல்லிடணும். ஆமா, அவர்கிட்ட கேட்பேன், அப்போ ஆச்சு எப்படி அப்படின்னா அப்படின்ட்டு போவார். அவ்வளோதான் அவன் அளவுக்கு. நிறைய யோசனை பண்ணி பார்த்துச்சு, நம்ம நேரம் மரத்திலேயே இருக்க முடியாதுல்ல, நம்ம மரத்தில் வாழ்கிற பழக்கம் இல்லை இல்லை. இது என்ன இப்போ வந்துச்சு, சாப்பாடு வாங்கி கொடுத்துச்சு ஒரு வேலை, அவ்வளோதானே. தள்ளி விட்டுட்டோம்னா நரி சாப்பிட்டு திங்கு சாப்பிட்டுட்டு போயிடும், நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு. வந்தவனுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன், என்னை நம்பியவனுக்கு நான் தீங்கு இழைக்க மாட்டேன், பாதியில் புறமுதுகிட்டு ஓட மாட்டேன் என்று சொன்ன குரங்கை தள்ளிவிட வேண்டும் என்று நரி தீர்மானித்தது. உண்மையிலேயே நரி கெட்ட விலங்கா தந்திரமான விலங்கா என்று கேட்டால் விலங்கியல் உண்மைப்படி கிடையாது. மனிதன் உருவாக்கிய கதைகளில் மனிதன் தான் பார்த்த துரோகம் செய்கிற மனிதர்களுக்கு நரி என்று உருவகம் வைத்தான். நரி நல்லது, நரிக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நரி துரோகம்னா, ஆனா கதையில நரின்னு வச்சது நரி இல்லை, யாரு? நம்மளை மாதிரி அயோக்கியத்தனம் பண்ற ஆட்களை. ஆமா, மனுஷன்தான். நரி தள்ளி விடணும்னு முடிவு பண்ணிச்சு, தள்ளி விட்டுச்சு. இயற்கையாகவே மரத்தின் மீது கீழே விழுந்தால் கூட ஒரு கொடியை பற்றி கொள்ளுகிற ஆற்றலுடைய குரங்கு தள்ளிவிட்ட மறு கணத்திலேயே சுதாரித்து ஒரு கிளையை பிடித்து தப்பித்துக் கொண்டது. தப்பித்து விட்டு சற்று உயரத்திலே போய் நின்று சொன்னது நரியை பார்த்து, உயிர் பிச்சை தேடி வந்தாய், உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக கடினமாக மரமேறி என்னிடத்தில் வந்து உதவி கேட்டாய். அது கேட்டது போல நீ என் ஜாதி இல்லை, நீ என் மதம் இல்லை, என் மொழி இல்லை, உனக்கும் எனக்கும் உறவில்லை. ஆனாலும் என்னை நம்பி வந்தாய் என்ற ஒரு காரணத்திற்காக அது உன்னை தள்ளிவிட சொன்ன போது கூட உன்னை தள்ளிவிடாமல் நான் உனக்கு உணவு தந்து காப்பாற்றினேன். ஆனால் நீ நீ பிழைத்துக் கொண்டால் போதும் என்று என்னை தள்ளிவிட்டு காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாய். குரங்கு சொன்னது, இப்படியான மனிதர்கள் உலகத்தில் இருப்பார்கள் என்று பதினெண்கீழ் கணக்கு நூல்களில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் எழுதி வைத்து விட்டு போனார்கள். அந்த பாட்டை உனக்கு சொல்கிறேன். பகல் போலும் நெஞ்சம் இருக்கும், ஆனால் பண்பு இருக்காது. முகத்துக்கு நேராக சிரிப்பான், ஆனால் உள்ளே வஞ்சகம் குடிகொண்டிருக்கும். பாதியில் விட்டுவிட்டு துரோகம் செய்துவிட்டு போய்விடுவான். அப்படி நட்பு இல்லாத நயம் இல்லாத மனம் கொண்டவர்களோடு நீ ஒருபோதும் நட்பாய் இருக்காதே. இருந்தால் உனக்கு துன்பம் வரும். அது இன்னா நாற்பது என்னும் தமிழ் இலக்கியம் சொல்கிறது. எது தீமை தரும்? நயம் இல் மனத்தவர் நட்பு. நரி போல வஞ்சகமான, நரி அல்ல, நரி போல வஞ்சகமான எண்ணம் கொண்ட மனிதர்களின் நட்பு உனக்கு தீங்கு தரும். பார்ப்பதற்கு ரொம்ப வெளிச்சமாக இருக்கிற, ஆனால் மனதில் தூய்மை இல்லாமல் இருக்கிற மனிதர்களால் உனக்கு தீமை வரும். முகத்துக்கு நேரே சிரிப்பார்கள், வாங்க அப்புறம் எப்படி இருக்கீங்க, அதனால உள்ளுக்குள்ள நினைப்பான், எப்ப இவனுக்கு கெடுதல் வரும் நினைப்பான். வள்ளுவன் சொன்னா முகநக நட்பது நட்பன்று. எது நட்பு? நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. சும்மா பார்த்து ஈன்னு பற்பசை விளம்பரத்துக்கு சிரிக்கிற மாதிரி சிரிப்பு அல்ல சிரிப்பு. எது தெரியுமா சிரிப்பு? மனசார அன்போட, சாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், வேற்றுமை பார்க்காமல், ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்காமல், கருப்பு சிவப்பு நிறம் பார்க்காமல், உருவம் உயரம் குறைவு பார்க்காமல் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கும் நயந்த பண்பு வேண்டும். உங்கள் ஆடியோ நினைவுபடுத்தியதை சொல்லிவிடுகிறேன். நான் நான் வரும்போது பேசுகிற போது குறுக்கே சொன்னேன், ஜப்பானியர்கள் வணக்கம் சொல்வதற்கும் நன்றி சொல்வதற்கும் என்ன செய்வார்கள்? உடம்பை பாதியாக வளைத்து வணக்கம் சொல்வார்கள். தமிழர்கள் வணக்கம் சொல்வதற்கு என்ன செய்வார்கள்? வணக்கம். அதற்கு என்ன பொருள்? ஏன் அப்படி செய்ய வேண்டும்? அப்படி செய்வதற்கு என்ன அர்த்தம்? ஏன் அப்படி செய்ய வேண்டும்? அரபிகள் பார்த்தால் அரவணைத்துக் கொள்கிறார்கள், அரபியர்கள் பார்த்தால் மூன்று முறை அரவணைத்துக் கொள்கிறார்கள். ஜப்பானியர்கள் இரண்டடி தள்ளி நின்று உடம்பை வளைத்து வணக்கம் சொல்கிறார்கள். ஆனால் தமிழர்கள், வட இந்தியர்கள் பார்த்தால் பார்த்த உடனே வயதில் மூத்தவர்களாக இருந்தால் வந்து காலை தொட்டு வணங்குவார்கள், வயதில் இளையவர்களாக இருந்தால் கட்டிப்பிடித்துக் கொள்வார்கள். வணக்கம் சொல்வதிலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு முறை இருக்கிறது, பண்பு இருக்கிறது, நடைமுறை இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் என்ன சொல்வார்கள்? Hello, good morning. ஐரோப்பியர்களும் ஆங்கிலேயர்களும் அமெரிக்கர்களும் ஹாய், குட் மார்னிங். ஆமா. தமிழர் என்ன செய்வான்? என்ன சொல்லுவான்? தமிழர்கள் என்ன செய்வார்கள்? கை கை இருக்குல்ல எல்லாத்துக்கும். தமிழர்கள் என்ன செய்வார்கள்? ஏன் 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 அப்படி செய்கிறாங்க எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு பத்து வயசு, நான் படித்த ஒரு சின்ன ஏழை பள்ளிக்கூடம். நான் சொன்னேன், அது ஒரு ஏழை பள்ளிக்கூடம், ஏழை வாத்தியார், ஜோசப் வாத்தியார்.
நான் படித்த பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் சொன்னார், டேய் ரெண்டு கையையும் கூப்பிட்டு ஒன்னா சேர்த்து வணக்கம்னு ஏன் சொல்றோம்னு தெரியுமா? வணக்கம் சொல்றதுக்கு. டேய் அதான கேட்குறேன், வணக்கம் சொல்றதுக்கு ரெண்டு கையையும் சேர்த்து சொல்றோம், ஏன் அப்படி சொல்றோம்னு தெரியுமா என்று கேட்டார். பத்து வயசு பையனுக்கு என்ன தெரியும்? தெரியல. நான் சொல்லித்தரேன், ஞாபகம் வச்சுக்கோ. இந்த கையில் என்ன பண்றோம்? சாப்பிட்றோம். இந்த கையில் என்ன பண்றோம்? என்ன பண்றோம்? சுத்தம் பண்றோம். யோசப் வாத்தியார் சொன்னார், இந்த கையில சாப்பிட்றோம், இந்த கையில சுத்தம் பண்றோம். ஆனா ரெண்டு கையையும் வித்தியாசம் பார்க்காம, ரெண்டு கைக்குள்ளேயும் வேற்றுமை பார்க்காம, உண்ணுகிற கையையும் தூய்மைப்படுத்துகிற கையையும் எப்படி ஒன்றென கருதி நான் சேர்க்கிறேனோ அது போல எனக்கு முன்னே வந்து நிற்கிற உன்னையும் சமமாக மனிதனாக ஜாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், இனம் பார்க்காமல், மொழி பார்க்காமல், நேசம் பார்க்காமல் தமிழன் சமத்துவமாக யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன சொன்ன தமிழன் உலகத்திற்கு, உலகத்து மாந்தருக்கு வணக்கம் சொல்லும் முறை என்ன? இருகரங்களையும் கூப்பி, இரு கரங்களையும் கூப்பின்னு சொல்றார். இந்த பாருங்க, நான் நான் போக மாட்டேன், அப்படிலாம் நடக்காது. அவன் சொன்னா தான் போவேன். என்ன நான் போகணும்னு விரும்புறதுக்காகவாவது நீங்க சொல்லிடணும். ஆனால் ஒரு வீட்டுக்கு நான் ஒரு அண்மையில் ஒரு வீட்டுக்கு போனேன். அவர் ஒரு ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அவர் பையனையும் அவர் ஃப்ரெண்டையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. நான் நமக்கு என்ன பழக்கம், இந்த நான் மேடைக்கு வந்தேன், இந்த டீச்சர் கேளுங்க, பாலமுருகனுக்கு என்ன வயசு? அஞ்சு வயசு. பாலமுருகனுக்கு நான் எப்படி வணக்கம் சொன்னேன்னு கேளுங்க. என் வயறு என்ன, நான் ஆறு அடி மூணு அங்குலம். பாலமுருகன் மொத்தமே ரெண்டரை ரெண்டரை ரெண்டே முக்கால் தான் இருப்பான். நான் வந்தவொடனே கேட்டேன், முருகனுக்காக மொட்டை அடிச்சதா ஏற்கனவே மொட்டை அடிச்ச முருகனான்னு கேட்டேன். அவன் ஏற்கனவே மொட்டை அடிச்ச முருகன் அவனை பிடிச்சி வச்சிருந்தாங்க. அவன் கூட குனிஞ்சு அவன் உயரத்துக்கு குனிஞ்சு வணக்கம் சொன்னேன். சொல்லுவேன், எப்பவும் சொல்லுவேன். ஏன்னா என் வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், அவர் அவர் பையனை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அவன் எங்க படிக்கிறான்? சென்னையிலேயே பெரிய பல்கலைக்கழகத்துல பெரிய படிப்பு படிக்கிறார். ஆமா, பெரிய ஆணி, பெரிய பள்ளிக்கூடம், பெரிய பல்கலைக்கழகம், பெரிய படிப்பு, கோல்டு மெடலிஸ்ட் அவரு. ஆமா, இவன் அவர் மிஸ்டர் பிகே ஃப்ரெண்டு சன் அப்படிங்கிறார். நான் நமக்கு அதான பழக்கம். அவன் அப்படின்னா எனக்கு ஒரே கவலையா போச்சு. அவன் இப்ப கும்பிட்டதுக்காக கவலைப்படலை, நம்மளை பார்த்தது இவனுக்கு ஏன் நெஞ்சு வலி வருது, ஒரே குழப்பமா போச்சு. சாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், வேறுபாடு பார்க்காமல், சமத்துவ உணர்வோடு யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உலகத்திற்கு சொல்வதற்காக தமிழர்கள் இன்னொருவரை பார்த்தால் தங்கள் பண்பாட்டு ரீதியாக சொல்லும் மரியாதையான வார்த்தை என்ன? எப்படி சொல்வார்கள்? எப்படி சொல்வார்கள்? எ- எப்படி சொல்வார்கள்? சத்தமா சொல்லுங்க. எல்லாம் தனித்தனியா பாடுறீங்க, சேர்ந்து ஒன்னா சொல்லுங்க. வணக்கம் மட்டும். இந்த அவர் அவர் சொல்லலை, அவர் சொல்லணும். அவர் சொல்ற வரைக்கும் நான் சொல்லணும். போக மாட்டேன். வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க, வணக்கம்.